வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு சூரியன் சனி இணைவு தந்தை மகன் உறவு நிலை பாதிப்பு தருமா பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ சூரிய பகவானும் ச சனி பகவானும் இணைந்து ஆண் ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கு வந்து தந்தை மகன் உறவு நிலை பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இப்போ சூரியனும் சனி பகவானும் இணைந்திருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குமா, இது மாதிரி பாதிப்பெல்லாம் கொடுக்குமா பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஏன்னா சூரியனும் சனி பகவானும் பகை கிரகங்களாக இருந்தாலும் கூட அவங்களோட இணைவு பாதிப்பு கொடுத்தாலும் கூட அவங்களுடைய இணைவு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. சரிங்களா? அதை பற்றியும் பார்க்கலாம். இப்போ சூரிய பகவான் அப்படிங்கிறவர் யாரு? ஆத்மகாரகர், அதாவது உயிர்காரகர் ஆவார். அடுத்தது பித்ருக்காரகரும் சூரிய பகவானே ஆவார், அதாவது தந்தைக்காரகரும் ஆவார். இப்போ அந்த சூரிய பகவான் பாருங்க எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அவர் ஆண் கிரகம் ஆகும், ஒளி கிரகம் ஆகும், வேகமாக நகரக்கூடிய தன்மை கொண்டவரே சூரிய பகவான் ஆவார். சரிங்களா? அடுத்தது தந்தையை குறிப்பது போல சூரிய பகவான் தந்தையுடைய உறவு நிலையும் குறிப்பவரே சூரிய பகவான் ஆவார். சரிங்களா? அடுத்தது தந்தை வழி பூர்வீக சொத்துக்களை குறிப்பவரும் சூரிய பகவானே ஆவார். சரிங்களா? இப்போ சூரிய பகவான் வந்து என்ன என்ன அமைப்புல என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா சூரிய பகவான் வந்து வலது கண்ணை குறிப்பவர், எலும்பு மண்டலத்தை எல்லாம் குறிப்பவரே சூரிய பகவான் ஆவார். அடுத்தது சிரசு, அதாவது தலையை குறிப்பவரே சூரிய பகவான் ஆவார். இப்போ தானியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கோதுமை அவர்களுடைய தானியமாகும். இப்போ சூரிய பகவான் வந்து சனி பகவானுக்கு தந்தை ஆவார். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி அமைப்பு கொண்ட சூரிய பகவான் அவருக்கு வந்து பாருங்க, சூரிய பகவானுக்கு ஆட்சி வீடு சிம்ம வீடாகும், உச்ச வீடு மேச வீடாகும், நீச்ச வீடு துலா வீடு ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு கொண்டவரே சூரிய பகவான் ஆவார். அது மட்டும் இல்லைங்க, பேச்சாற்றல் அவங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு சூரிய பகவான் வந்து நல்ல ஸ்தானத்திலையும் நல்ல அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பேச்சாற்றல் நல்லா இருக்குங்க. சரிங்களா? பேச்சாற்றலுக்கும் அவர் காரகராக வருவார். சரிங்களா? நிர்வாக திறமை கொண்டவரே சூரிய பகவான் ஆவார். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு கொண்டவரே சூரிய பகவான் ஆவார். இப்போ அப்பேற்பட்ட சூரிய பகவான் வந்து அவரோட சனி பகவான் இணைந்திருப்பது அப்படிங்கிறது பிரச்சனை கொடுத்துரும். ஏன்னா சனி பகவான் என்ன தன்மை கொண்டவர்? அவர் வந்து இருள் கிரகமாகும் சனி பகவான், மந்த கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க சனி பகவானை. சரிங்களா? அவர் வந்து ஆயுள் காரகரும் ஆவார். சரிங்களா? உடலில் உள்ள நரம்புகள் எல்லாம் மண்டலங்கள்லாம் வந்து நரம்பு மண்டலங்கள்லாம் காரக வகிக்கக்கூடிய அமைப்பாகும் சனி பகவான் ஆவார். சரிங்களா? அவருக்கு பாருங்க, சனி பகவானுக்கு ஆயுள் காரகர்னு சொல்றோம் இல்லைங்களா? அவர் வந்து எட்டாம் இடத்தில் நின்றாலும் ஆயுளுக்கு பங்கம் நேராது. சரிங்களா? அவருக்கு வந்து அந்த மாதிரி அமைப்பு. சரிங்களா? அடுத்தது வந்து அந்த சனி பகவான் வந்து தொழில் காரகர் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். சரிங்களா? உத்தியோகத்துக்கெல்லாம் காரகரே சனி பகவான் ஆவார். ஆள் அடிமைத்தனம் தொழிலெலாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் காரக வகிக்கக்கூடிய அமைப்பே சனி பகவான் ஆவார். நிதானத்தன்மை கொண்டவர், மெதுவாக நகரக்கூடிய தன்மை கொண்டவர், இருள் கிரகம் இல்லைங்களா, நிதானமாக நகரக்கூடிய தன்மை கொண்டவர். அடுத்தது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு பழைய இரும்பெல்லாம் விற்கிறவங்க. சனி பகவான் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்க திசை நடக்கிறதுனால பழைய இரும்பெல்லாம் வாங்கி விற்கிற மாதிரி. அதே சுபத்தன்மையாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்டீல் ஃபேக்ட்ரிலாம் வச்சு நடத்துகிற அமைப்பெல்லாம் அந்த சனி பகவானோட அமைப்பில் தான் வரக்கூடிய அமைப்பு, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்யறது. சரிங்களா? அடுத்தது சனி பகவான் பாருங்க, அவர் வந்து சூரியனுடைய மகனும் ஆவார் இல்லைங்களா? இப்போ அந்த இருவருமே பாருங்க பகை கிரகங்களும் ஆவாங்க, சூரிய பகவானும் சனி பகவானும். இப்போ வந்து சனி பகவானுக்கு வந்து என்ன அப்படின்னா தானியங்கள் என்ன அப்படின்னா கடுகு, உளுந்து, நெல் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு வந்து தானியங்கள் ஆகுங்க. எண்ணெய், நல்லெண்ணெயை கூட சனி பகவானுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்டவர் சனி பகவான் ஆவார். இப்போ நிதானம் தன்மை கொண்டவர் சனி பகவான் வேகமாக நகரக்கூடிய சூரிய பகவானோடு இணைந்து அவர் உறவு நிலைகள் எடுத்துக்கிட்டானா மகன், அதாவது தந்தை மகனை குறிக்கக்கூடிய உறவு நிலை கொண்டவங்களே இவங்க ரெண்டு பேரும் ஆவாங்க. இவங்க பகை கிரகம் அப்படிங்கிறதுனால ஆண் ஜாதகத்துல வந்து ஒன்று சேர்ந்து உக்காந்துட்டு இருந்தா அவங்களுக்கு வந்து பாருங்க தந்தை மகன் உறவு நிலை பாதிப்பு கொடுக்கும், ஒத்துமையா இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று சண்டை சச்சரவு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மகனும் தந்தையும் ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒத்துமையா இருந்தானா அவங்க அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்பு வந்துடும், அல்லது மகனுக்காவது உடல்நிலை பாதிப்பு வந்துடும். இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும். சனி பகவான் தொழில்காரகர் இல்லைங்களா, இந்த மாதிரி இணைவு இருக்கிறதுனால அவங்களால நிரந்தரமாக ஒரு தொழிலில் உட்காந்து வேலை செய்ய முடியாது, வேலைக்கு அல்லாடிக்கிட்டே இருப்பாங்க, சிரமப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் சூரியன் வந்து பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால பூர்வீகத்தில் அவங்களால இருக்க முடியாது, ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி அந்த உடைய கிரகங்களுடைய காரகத்தன்மையும் உறவு நிலையும் பாதிப்பெல்லாம் கொடுத்துரும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இவங்களுடைய இணைவு ஆண் ஜாதகத்துல இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு. அடுத்தது சூரியன் வந்து சனியோடு இணைந்திருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பாருங்க லக்னத்தோட ஏதாவது சம்பந்தம் ஏற்பட்டு இருந்தா அவங்களுக்கு பாருங்க தலையில ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, தலையில ஏதாவது சிகிச்சை எடுக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. இது மாதிரி பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். அவங்களுடைய பாதிக்கப்பட்டு லக்னத்தோட தொடர்பு, லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டு இருக்கும் அமைப்பு, இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துருது அப்படிங்கிறதுனால பொதுவாகவே சனி பகவானும் சூரிய பகவானும் இணைந்து ஒரு ராசியில் இரு இருந்தான பிரச்சனை கொடுத்துரும், பாதிப்பு கொடுத்துரும் அவங்களுடைய திசா காலங்கள் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது, மூல நூல்களிலும் உண்டுங்க. இப்போ இதுலவே வந்து விதி இதுதானா, சூரியனும் சனியும் இணைந்துட்டாலே அவங்களுக்கு வந்து ஜாதகருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுத்துருமா, பாதிப்பு கொடுத்துருமா, அவங்களால ஒரு யோகத்தம் யோகம் ஒன்று இருக்காதா அவங்களுடைய தசா காலங்களில் அப்படின்னா கண்டிப்பாக உண்டுங்க. இவங்களுடைய இணைவும் யோகம் தரக்கூடிய அமைப்புகளும் உண்டுங்க. சரிங்களா? அது எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் உண்டான நிலைகளும் அவங்களுடைய அமைப்புகளும் ஒரு சில விஷயங்களை நான் இந்த பதிவில் சொல்லிட்டேன். இப்போ இவங்களுடைய இணைவு வந்து எந்தெந்த ராசிகள்ல இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்கள்ல அந்த ஜாதகருக்கு மிகுந்த யோக பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தானா, இப்போ சூரிய பகவானும் சனி பகவானும் இணைந்து சிம்ம ராசியில் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் கொடுக்குங்க. சரிங்களா? அங்க சூரியன் பகவான் ஆட்சி பெற்று அவரோட சனி பகவான் இணைந்திருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு பாருங்க சூரிய திசை நடந்தாலும் சரிங்க, சனி திசை நடந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்குங்க. சரிங்களா? அவங்களுடைய வேலை சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க நிர்வாக திறமை நல்லாவே இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் நிர்வ நிர்வாக திறமை கொண்டவர் அப்படிங்கிறதுனால ஆட்சி பெற்று சனி பகவான் தொழில் காரகர் அப்படிங்கிறதுனால அவரோட இணைந்திருக்கும் அமைப்பு அப்படி இதெல்லாம் வந்து மேல்மை தொழில் விஷயத்துல மேல்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க. இவங்க வந்து சனி பகவான் சூரியனோடு இணைந்து அஸ்தங்கம் ஆகியிருந்தாலும் சரி, வக்கரமே ஆகியிருந்தாலும் சரிங்க, அது நல்ல பலன்தான் அங்க கொடுக்கும். சரிங்களா? பாதிப்பு கொடுக்காது, நல்ல பலன்கள். அந்த லக்கணத்துக்கு அந்த சூரிய பகவானும் அல்லது அந்த சனி பகவானும் சரிங்க நட்பு கிரகமாகவோ யோக கிரகமாகவோ வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அவங்களுடைய திசா காலங்களில் வந்துருங்க. சரிங்களா? அடுத்தது வந்து சூரியனும் சனியும் இணைந்திருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மேச ராசியில இணைந்திருக்கும் பட்சத்திலும் யோகம் தரும் அமைப்புங்க. இப்போ மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரிய பகவானுக்கு உச்சம் அடையக்கூடிய வீடு, அங்கேயே சனி பகவான் நீச்சமும் அடைவார். ஏன்னா சூரிய பகவான் உச்சம் அடையக்கூடிய ஒளி கிரகம் உச்சம் அடையக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல இருள் கிரகமான சனி பகவான் நீச்சம் அடைஞ்சிருவார். அந்த அமைப்பாயிடுங்க. சரிங்களா? இங்கேயும் சனி பகவானும் சூரிய பகவான் இணைந்திருக்கும் பட்சத்தில் மேச ராசியிலும் அது யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க அந்த அமைப்பு. சரிங்களா? மேச ராசியில் இருக்கும் அமைப்பு. சரிங்களா? அங்கே செவ்வாய் எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. செவ்வாய் வலு பொறுத்தே அவங்களுடைய திசா காலங்கள் பலன்கள் கூடவும் குறையும் செய்யக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அடுத்தது வந்து சூரியனும் சனி இணைவு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா துலா ராசி நல்ல அமைப்பு கொடுக்கும். இங்க வந்து பாருங்க, சூரிய பகவான் ஒளி கிரகம், அவர் வந்து நீச்சம் அடைவார். இங்க இருள் கிரகமான சனி பகவான் உச்சம் அடைவார். சரிங்களா? இங்க இங்க துலா ராசியிலும் இவங்களுடைய இணைவு நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. இங்க வந்து பாருங்க, சனி அந்த லக்னத்துக்கு நட்பு கிரகமாக இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அங்க சுக்கிரன் நிலையை பொறுத்தே பலன் அதிகமாக கூடுதலாக இருக்குமா குறைவாக இருக்குமா, சுக்கிரனுடைய நிலையும் அவங்களுடைய சாரம் பெற்ற கிரகத்துடைய நிலையை பொறுத்தே அவங்களுடைய பலன்கள் இருக்கும். இருந்தாலும் ஓரளவு அவங்களுடைய திசா காலங்களில் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே சனி பகவான் உச்சமாக இருந்தாலும் சரிங்க, அங்கே இணைவு இருந்தாலும், சூரிய பகவான் உச்சமாக இருந்தாலும் அங்கே அவங்களுடைய இணைவு இருந்தாலும் நல்ல பலன்கள் முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே உண்டு. சரிங்களா? அடுத்த இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா மகரம் கும்பம் வந்துருங்க. இங்கே வந்து சனி பகவானுக்கு வந்து ஆட்சி வீடாகவும் மூல திருகோண வீடாகவும் வந்துடுது. அப்படிங்கிறதுனால இந்த ராசிகளிலும் சூரிய பகவானும் சனி பகவானும் இணைந்திருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களை நல்ல பலன்கள் முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. இவங்களுடைய திசா காலங்களை பாருங்க, அரசு சம்பந்தப்பட்ட வேலை ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? சூரியனும் சரிங்க சனியும் நல்ல சுபத்தன்மையாகவும் அந்த லக்னத்துக்கு சுபர்களுடைய பார்வை சேர்க்கை அல்லது குருவின் பார்வை இந்த மாதிரி அமைப்புலலாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சுபத்தன்மையாக ஆயிடுது. அப்படிங்கிறதுனால அந்த லக்னத்துக்கு இந்த கிரகங்கள் எதை இரண்டு கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகங்கள் நட்பு கிரகமாக வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த இடங்கள்லாம் ஏதாவது என்னென்ன இடங்க அப்படின்னா அதாவது மேஷம், சிம்மம், துலாம், கும்பம், மகரம் இந்த ராசிகளெல்லாம் இவங்களுடைய இணைவு இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இவங்களுடைய இணைவு வந்துடுதுங்க. சரிங்களா? தந்தை மகன் உறவு நிலை பாதிக்குமா, பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்னா இது மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. இப்போ சூரியன் சனி இவங்களுடைய இணைவு பொறுத்தே அவங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்னா பார்க்கக்கூடாது. இவங்களோட இணைவு இருந்தால் இந்த பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு மூல நூல்களை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆனால் இதுக்குண்டான அமைப்பு என்ன அப்படின்னா இவங்களுக்கு தந்தை மகன் உறவு நிலை பாதிக்குமா அப்படின்னா இவங்களுக்கு வந்து பாருங்க ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா தந்தை ஸ்தானம் இல்லைங்களா, காரகர் வந்து சூரியன் பகவானாக இருந்தாலும் ஸ்தானமும் எந்த நிலையில் பொறுத்தே அந்த பலன் கொடுக்கும். இப்போ வந்து லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் எந்த நிலை பொறுத்தே இருக்காங்களோ அவங்களுக்கு பாருங்க, தந்தை மகன் உறவு நிலை பாதிக்குது. சூரியனும் சனியும் இணைந்திருந்து தந்தை மகன் உறவு நிலை பாதிக்குது, பிரச்சனை கொடுக்குது, ஒத்துமை இல்லாமல் இருக்காங்க. அல்லது ஒத்துமையாக இருந்தால் உடல் ஆரோக்கிய குறைபாடு இல்லாமல் இருக்காங்க, வைத்திய செலவு பிரச்சனைகள் ஏதாவது ஒரு சங்கடங்கள் அவங்களுடைய திசா காலங்களில் இருக்குது அப்படின்னா இவங்களோட இணைவு இருக்கிறது மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய ஜாதகத்தை பாருங்க, லக்னாதிபதி அவங்க ஜாதகர் இருக்காங்க இல்லைங்களா, மகனுடைய ஜாதகம், அந்த லக்னாதி அதிபதி இருக்காங்களா, அந்த லக்னாதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. அவங்களுக்குள்ள ஒத்துமையா, அதாவது சஷ்டாசகமா அமைப்புல இருக்கும் பட்சத்தில், அல்லது இருவரில் எவர் யாராவது ஒருவர் வக்ரம் நீச்சம் பாதிக்கப்பட்டு இருக்கும் அமைப்பு, அல்லது அந்த லக்ன பாவ கிரகங்களுடைய அமைப்புல இணைவோ சேர்க்கையோ ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அந்த ஒன்பதாம் இடமும் ஒன்பதாம் அதிபதியும் லக்கினமும் லக்னாதிபதியும் இவங்க யாராவது ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் மட்டும்தாங்க சூரியன் சனி இணைவு இருக்கும் பட்சத்தில் அது பாதிப்பு கொடுத்துரும். அதுவே வந்து சூரியன் சனி இணைவு இருந்து அவங்க சுபத்தன்மையா இருக்கும் பட்சத்தில் இந்த ஒன்பதாம் இடமும் ஒன்பதாம் அதிபதியும் லக்கினமும் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் பெருசா பாதிப்பு கொடுக்காது அவங்களுடைய தசா காலங்களில். இங்கே இவங்களோட இணைவு இருந்து இங்கேயும் சனியும் சூரியனும் பாதிக்கப்பட்டிருக்கும் அமைப்பு, சுபர்கள் சம்பந்தம் இல்லாம பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இந்த இந்த லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பிரச்சனையா இருக்கும் பட்சத்தில் மட்டும்தாங்க தந்தை மகன் உறவு நிலை பிரச்சனை, பாதிப்பு, சங்கடங்கள், அவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லாத நிலைமையா இந்த மாதிரிலாம் போயிடும். அடுத்தது வந்து தொழில் நிரந்தரம் இல்லாமல் தொழில் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த தொழில் நிரந்தரமாக அமையாது, வேலைக்கு போனாலும் அவங்களால இருக்க முடியாது, பூர்வீகத்தில் பிரச்சனை கொடுக்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த சூரியன் சனி இணைவு இருந்து லக்கினம் ஒன்பதாம் இடம் இதனுடைய அதிபதிகள்லாம் பாதிக்கப்பட்டு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடமும் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் தான் இங்கே நான் மேலே சொன்ன இருக்க அமைப்பில் எல்லாம் பிரச்சனையை பாதிப்பு கொடுத்துரும். இங்கெல்லாம் பாதிப்பு இல்லாமல் சுபத்தன்மையாக அந்த அதிபதிகளும் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் இவங்களோட இணைவு இருந்தாலும் அது யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமாக பேசாதுங்க. சரிங்களா? இதெல்லாம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க. இப்போ இந்த ராசிகள்லாம் இங்கே சனியும் சூரியனும் இணைந்திருக்கும் பட்சத்தில் யோகத்தை கொடுத்துரும். அதுவே மற்ற ராசிகளில் இருந்தால் இவங்க வந்து அவங்களுடைய தசா காலங்களில் பிரச்சனை பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்னா அங்கேயும் பாதிக்காத தன்மை உண்டுங்க. சரிங்களா? அந்த வீட்டின் அதிபதிகள் நல்ல அமைப்பிலையும் அந்த சாரம் கொடுத்த கிரகம் நல்ல அமைப்பிலையும் அந்த லக்ன சுபர்களுடைய ச சேர்க்கை சம்பந்தம் ஏற்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய தசா காலங்களில் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு லக்னத்தை வச்சு சொல்கிறேன். சிம்ம லக்னம் பத்தாம் இடத்தில் வந்து சூரியனும் சனியும் இணைந்திருந்து அவங்களுடைய திசா காலங்களில் ஜாதகர் எந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை கொடுத்தது அப்படின்னு என்னுடைய அனுபவத்திலே நான் பார்த்துருக்கேன். சிம்ம லக்னத்துக்கு சனியுடைய திசா காலங்கள்லேயே அவங்களுடைய திசா காலங்கள் என்ன மாதிரி பலன் கொடுத்தது அப்படின்னா, பத்தாம் இடம் என்ன இடம் சிம்ம லக்னத்துக்கு ரிஷப இடமா வரும், ரிஷப ராசியாக வரும். அந்த இடத்துல ரிஷப ராசியில வந்து சூரியனும் திக்பலம் பெற்றிருக்காரு பத்தாம் இடத்துல. அந்த இடத்துல அவர் லக்னாதிபதியும் ஆவார் சிம்ம லக்னத்துக்கு. சரிங்களா? சூரிய பகவான் அவரோடு சனி பகவானான பகை கிரகம் இணைந்திருக்கு. சனி பகவானுக்கு அங்கே நட்பு வீடாகவும் வந்துடுது. இந்த அமைப்பில் பாருங்க, அந்த சனி திசை நடக்கும் காலங்களில் அந்த ஜாதகருக்கு சொந்த தொழில பிரச்சனை வந்தது, பாதிப்பு கொடுத்தது ஆரம்பத்தில் சுய புக்தியில. அதை சுய புக்தி முடிஞ்சு வேலைக்கு போய் சிரமப்பட்டு திருப்பியும் சொந்த தொழில் ஆரம்பிச்சு அதுலேயும் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இது எல்லாமே அந்த ஜாதகருக்கு நடந்ததுங்க. சரிங்களா? இதுக்கு குரு பார்வையுடைய அமைப்புலையும் இருந்தது. இந்த மாதிரி பலன் அமைப்புலையும் அந்த ஜாதகருக்கு பலன் கொடுத்துருக்கு. சரிங்களா? ஓரளவு ஆரம்பத்தில் பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் பிரச்சனை கொடுக்குங்க. சரிங்களா? அதுவே அந்த தொழில் அப்படின்னு வந்துட்டாலே அது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன பண்ணும் அப்படின்னா சுயபுக்தியில தொழில பிரச்சனை கொடுக்க தான் செய்யும். அந்த லக்னத்துக்கு சனி பகவான் திசை நடக்கும்போது அந்த லக்னத்துக்கு பகை கிரகமாக வந்துருச்சு அப்படின்னா அது கொஞ்சம் ஆரம்பத்தில் பிரச்சனையை கொடுத்து சரி பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? அந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடுது. சரிங்களா? இப்போ வந்து சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த பத்தாம் இடத்தோட தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் சேர்க்கை இருந்தாலும் அது பிரச்சனை கொடுத்தாலும் பலன் தரும், நல்ல பலன் தரும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த சிம்ம லக்னத்தை வச்சு சொன்னேன். ஏன்னா சனி அப்படிங்கிற யாரு? தொழில்காரகர் இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால தொழில் அதிகமாக பிரச்சனையும் பாதிப்பு கொடுத்துருவார். அல்லது ஆயுள் காரகர் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய குறைபாடு வந்துடும், வைத்திய செலவு கொடுத்துரும், பிரச்சனை கொடுத்துரும். வயசுக்கு மீறின, அதாவது வயசு அதிகமாக இருக்கிறவங்க அப்படின்னா அது இன்னும் பிரச்சனையை அதிகமாக கொடுத்துரும். நடுத்தர வயது உடையவங்களா இருந்தால் வைத்திய செலவு வந்துக்கிட்டே இருக்கும், அவங்களால நிம்மதியாக ஒரு வேலையை செய்ய முடியாத அமைப்பு. இந்த மாதிரி வயதுக்கு ஏற்ப பிரச்சனை கொடுத்துருவார் சனி பகவான். சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி அமைப்பு ஆண் ஜாதகத்தில் பிரச்சனை கொடுக்குது, தந்தை மகன் உறவு நிலை பிரச்சனை பாதிப்பு கொடுக்குதுன்னா இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி லக்னம் ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் சூரியன் சனி இணைவு இருந்து இவங்களுடைய திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக தந்தை உறவு நிலை பாதிப்பு கொடுக்கும். ஆனால் லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி அந்த இடங்கள்லாம் சுபத்தன்மையாக இருக்கும் பட்சத்தில் சனி திசை நடந்தாலும் சூரிய திசை நடந்தாலும் தந்தை மகன் உறவு நிலை பாதிப்பு அவ்வளோவா வராதுங்க, நல்ல பலன்கள் கொடுக்கும் அவங்களுடைய திசா காலங்களில். சரிங்களா? இது வந்து ஆண் ஜாதகத்துக்கு இந்த மாதிரி அமைப்புங்க. அடுத்தது பெண் ஜாதகத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் இணைந்திருக்கும் பட்சத்தில் பாருங்க, அவங்களுக்கு வந்து தந்தை மகள் உறவு நிலை வந்து நல்லா இருக்குங்க. அதாவது செல்ல பொண்ணா அந்த தந்தைக்கு வந்து செல்ல பொண்ணா அந்த பெண் பெண்ணுடைய ஜாதகத்தில் இருந்தாங்கன்னா அவங்க அப்பாவுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். பொண்ணுன்னா உயிரையே விடுவார், அந்த அளவுக்கு பாசமாக இருப்பார். அந்த மாதிரி உறவு நிலை அவங்களுக்கு இருக்குங்க. திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாலும் தந்தை வழி உறவு நிலையில அவ்வளோ ஈடுபாடாக இருப்பாங்க. அவங்க தந்தை வழி வந்து சொத்துக்கள் அந்த பெண்ணுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி அமைப்பாகவே இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை சனியும் சூரியனும் இணைந்திருக்கும் பட்சத்தில் இந்த இந்த மாதிரி மாற்று அமைப்புல பலன் பலன் தருங்க.
ஆண் ஜாதகத்துக்குன்னு எடுத்துட்டா தந்தை மகன் உறவு நிலை பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா பெண் ஜாதகத்துல வந்து சூரியனும் சனியும் இணைந்திருக்கும் பட்சத்தில் உறவு நிலை கூடுதலாக இருக்குங்க. பாசம் அதிகமாக இருக்கும். தந்தை மூலிய சொத்து, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க மூலியமா சொத்துக்கள் வரும். தந்தை செஞ்சிட்டு இருக்காங்க, ஏதாவது தொழில் செஞ்சிட்டு இருக்காங்க, சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா அந்த தொழில் அந்த பொண்ணு எடுத்து செஞ்சு அதில் பேர் வாங்கக்கூடிய அமைப்பு. தந்தைக்குடைய ஒத்துமை அதிகமாக இருக்கும். அப்பாவுக்குன்னா ஓடி வந்து பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி பாசம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாகவே எங்கள் பெண்ணுடைய ஜாதகத்தில் அமைப்பு வந்துடுதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு கொடுத்துரும். சரிங்களா? இப்போ பொதுவாக ஆண் ஜாதகத்துக்குன்னு எடுத்துக்கிட்டானா தந்தை மகன் உறவு நிலை பாதிக்குதுன்னா இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக பாதிக்கும். அதுவே அங்கே வந்து சூரியனும் சனியும் ஆட்சியாக உச்சமாக இப்போ நான் மேலே சொன்ன ராசிகள்லாம் இருக்கும் பட்சத்தில் சுபத்தன்மையாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுத்துருங்க. அவங்களுடைய திசா காலங்களில் தொழில் விஷயம் சரிங்க, சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் சரிங்க, மற்ற விஷயத்துல சரிங்க, கௌரவத்துலையும் சரிங்க, எல்லா விஷயத்திலுமே அந்த ஜாதகருக்கு வந்து நல்ல பலன்கள் முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த சூரியன் சனி இணைவு தரக்கூடிய அமைப்பாயிடுங்க. பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் தான் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துடும். சரிங்களா? அதுவே அவங்களுக்கு சூரியனும் சனியும் இணைந்து இருந்தாலும் அவங்களுடைய திசை வரல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. இப்போ சூரியனுடைய திசை வரல அப்படின்னா சனியுடைய திசை வருது அப்படின்னா இப்போ சனி பகவானுடைய அமைப்பு என்ன, அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரு, என்ன காரகம் இருக்கு, அந்த லக்னத்துக்கு அவர் யோக கிரகம் யோகமா இருக்காரா, எந்த அமைப்புல இருக்காரு, அந்த லக்னத்துக்கு யோக கிரகங்களுடைய சம்பந்தம் இருக்கா, இதெல்லாம் பொறுத்தே. ஏன்னா அவர் சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அவர் பத்தொன்பது வருஷம் வந்துடுறாரு இல்லைங்களா. அவங்களுடைய திசை அப்படிங்கிறது ரொம்ப நீ நீட்டமாக நிறைய அதிகமாக இருக்கக்கூடிய வருஷம் இல்லைங்களா. அது பிரச்சனை கொடுத்துருமா பாதிப்பு கொடுத்துருமானா சனி பகவானுக்கு அதிகமாக எடுத்து பார்க்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதுனால சொன்னேன். அந்த லக்னத்துக்கு வந்து அவர் சுபராக வரும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் கொடுத்துருவார். இப்போ அவர் வாக்க சூரியனால் அஸ்தங்கம் ஆயிருந்தாலும் சரிங்க, ஒன்றும் பிரச்சனை கொடுக்காது, பாதிப்பும் கொடுக்காது. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் மந்தம் நிதானத்தன்மை கொண்டவர் அப்படிங்கிறதுனால இந்த தன்மையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிடும். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் தன்மையெல்லாம் குறைச்சிடும், இந்த மாதிரி பிரச்சனை வராத அமைப்பாக வந்துடும். அப்படிங்கிறதுனால சனி பகவானுக்கு உண்டான நல்ல பலன்கள் முழுமையாக கொடுத்துரும். சரிங்களா? அதே அந்த சூரிய பகவான் பாருங்க, அந்த லக்னத்துக்கு சுபராக வரும் பட்சத்தில் சனி தசை நடந்தாலும் அது ஒரு யோக பலன் கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து சூரியனும் சனியும் இணைந்திருக்கும் பட்சத்தில் தந்தை மகன் உறவு பாதிக்காத நிலை அப்படின்னா இப்போ நான் மேலே சொன்ன இருக்கும் அமைப்பில் பாதிக்க பாதிப்பு வராது, பிரச்சனையும் வராது, நல்ல பலன்கள் கொடுக்கும். பாதிப்புனா அந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் தான் இவங்களுடைய திசா காலங்களை பிரச்சனை கொடுத்துரும், பாதிப்பு கொடுத்துருங்க. சரிங்களா? இது இந்த அதுதாங்க சனி பகவானும் சூரிய பகவானும் இணைந்திருந்தாலும் யோகம் தரும் அமைப்பு அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுடைய திசா காலங்கள் முழுமையான யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே உண்டு. நன்றி, வணக்கம்.